வணக்கம். ஐநா பாதுகாப்பு சபையின் நிரந்தர மற்றும் தற்காலிக உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என்று தொடர்ந்து கோரி வரும் நாடாகும் இந்தியா. உலக சக்திகள் என்று கூறிக்கொள்ளும் America, Britain, France, Russia, China ஆகிய ஐந்து நாடுகளுக்கும் எதிராக இன்று மிக கடுமையாக குரல் உயர்த்தி பேசும் நாடு இந்தியாதான். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் ஐநா பாதுகாப்பு சபையின் ஐந்து நிரந்தர உறுப்பு நாடுகளை சௌதரி என்று குறிப்பிட்டு கூறியுள்ளார். இந்த ஐந்து நாடுகள் மட்டும் சேர்ந்து உலக விஷயங்களை முடிவு செய்வது கேலிக்கூத்தான விஷயம் என்று இந்தியா கடுமையாக சாடியுள்ளது. எத்தனையோ உலக நாடுகள் உள்ளன, எத்தனையோ உலகளாவிய விஷயங்கள் உள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளுக்கு முன்பு உருவான பாதுகாப்பு சபையின் நடைமுறைகளை அடிப்படையாக கொண்டு நூறாண்டுகளை நெருங்கிவிட்ட இந்த காலகட்டத்திலும் முடிவுகளை எடுப்பது மிக மோசமான விஷயம் என்று இந்தியா அழுத்தமாக கூறியுள்ளது. இந்த சபை கூட்டத்திலும் இந்திய பிரதிநிதி அதே கருத்தை உறுதிபட பதிவு செய்துள்ளார். அது மட்டுமல்ல, அங்கு குளோபல் சவுத்தின் ஒரு பிரதிநிதியாகவும் இந்தியா பேசியது கவனத்தை ஈர்த்துள்ளது. நூற்றுக்கும் மேற்பட்ட குளோபல் சவுத்தில் வளரும் நாடுகள் மற்றும் பின்தங்கிய நாடுகளின் பிரதிநிதியாக இந்தியா கர்ஜிக்கிறது இப்போது. இந்நிலையில் சிறிது காலம் முன்பு வரை குளோபல் சவுத்தின் பிரதிநிதி என்று தம்மை கூறிக்கொண்ட சீனா எங்கும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்று குளோபல் சவுத்தை பற்றி பேசும்போது யாரும் சீனாவை பற்றி பேசுவதே இல்லை, சீனாவை நினைத்து பார்ப்பதே இல்லை. ஜி டுவெண்டிக்கு தலைமை வகித்த போது சீனாவை ஓரம் கட்டிவிட்டு ஆப்பிரிக்க ஒன்றியத்தை ஜி டுவெண்டியில் சேர்த்தபோது இந்தியாதான் குளோபல் சவுத்தின் உண்மையான பிரதிநிதி என்று அனைவரும் புரிந்து கொண்டார்கள். ஆப்பிரிக்க ஒன்றியத்தில் இருந்தும் லாட்டின் அமெரிக்காவில் இருந்தும் உட்பட குறைந்தபட்சம் ஐந்து பிரதிநிதிகள் கூடுதலாக நிரந்தர உறுப்பினராக சேர்த்துக் கொள்ளப்பட வேண்டும் என்று இந்திய பிரதிநிதி மிக அழுத்தமாக பதிவு செய்துள்ளார். அதுபோல தற்காலிக உறுப்பினர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கப்பட வேண்டும். அது தொடர்பாக அவசரகதியில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். மாற்றங்கள் இல்லாத, சீர்திருத்தங்கள் இல்லாத ஐக்கிய நாடுகள் சபை நகைப்பிற்குரியது. இந்த அமைப்பினால் என்ன பயன் உள்ளது என்றும், மிக முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது அவற்றில் முக்கிய பங்காற்ற வேண்டிய நாடுகளை மாற்றி நிறுத்திவிட்டு எடுக்கப்படும் முடிவுகளால் என்ன பயன் என்றும், ஐக்கிய நாடுகள் சபை ஐந்து நாடுகளுக்கான சபையாக சுருங்கி போவது சிறிதும் நல்லதல்ல என்றும் மிக கடுமையான விமர்சனங்களை பதிவு செய்துள்ளது பாரதம். சமீப காலத்தில் ஐநா சபையில் இந்திய பிரதிநிதிகள் இந்த விஷயம் தொடர்பாக மிக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்கள். இந்தியா ஐநாவிற்கு அதிக அளவில் நிதி வழங்கும் ஒரு நாடாக உள்ளது. அது மட்டுமல்ல, அதிக அளவில் இந்திய ராணுவம் உலகம் முழுவதும் பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளது. அவ்வாறு ஐநாவின் அனைத்து நடைமுறைகளிலும் முக்கியமான பங்காற்றும் ஒரு நாடாக உள்ளது பாரதம். எந்த ஒரு சர்வதேச விஷயத்திலும் எந்த நாட்டின் விஷயத்திலும் ஒரு அவசர உதவி தேவைப்படும் போது ஓடி வந்து உதவி செய்யும் முதல் நாடாக உள்ளது இந்தியா. ஒரு வளரும் நாடாக இருந்தாலும் அதுபோன்ற நேரங்களில் ஒருபோதும் உதவி செய்ய தயங்குவதில்லை பாரதம். நம்மை விட வசதியான துருக்கியில் நிலநடுக்கம் ஏற்பட்ட போது கூட அதிவேகத்தில் சென்று உதவிகளை செய்தது நமது நாடு. அவ்வாறு அனைத்து விஷயங்களிலும் மிக தீவிரமாக தலையிடக்கூடிய ஒரு நாடு, அதற்கும் மேலாக எதிர்காலத்தில் ஒரு சூப்பர் பவராக மாற உள்ளதென்று உலகமே சொல்லும் ஒரு நாடு, ஆசியாவில் அதிக செல்வாக்குள்ள ஒரு நாடு, உலகில் மிக அதிக மக்கள் தொகை உள்ள ஒரு நாடு, உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதார சக்தியாக உள்ள நாடு, அதிவேகத்தில் வளர்ச்சியடையும் பொருளாதாரத்தை கொண்டுள்ள ஒரு நாடு, ஒரு அணுசக்தி நாடு, தொழில்நுட்பத்துறையில் முன்னணி நாடுகளில் ஒன்றாக உள்ளது.
விண்வெளித்துறையில் தற்போது ஐநா பாதுகாப்பு சபையில் நிரந்தர உறுப்பினர்களாக உள்ள பிரான்சையும் பிரிட்டனையும் விட அதிகம் முன்னேறிய நாடாக உள்ளது பாரதம். அப்படிப்பட்ட ஒரு நாட்டை மாற்றி நிறுத்தி வைத்து நடக்கும் ஐநா சபை என்பது சாத்தியமற்றது, பயனற்றது என்று அழுத்தமாக கூறுகிறது இந்தியா. நமக்காக பேசுவது மட்டுமல்ல, லாட்டின் அமெரிக்க நாடுகளில் இருந்தும் ஆப்பிரிக்க ஒன்றியத்தில் இருந்துமெல்லாம் பிரதிநிதிகள் சேர்க்கப்பட வேண்டும் என்று கோருகிறது India. Brazil, India, Japan, Indonesia, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளெல்லாம் ஐநாவில் நிரந்தர உறுப்பினர்கள் ஆவதற்கான தகுதிகள் அனைத்தும் உடைய நாடுகள்தான். இந்த நாடுகளெல்லாம் ஐநாவில் நிரந்தர உறுப்பினர் ஆவதற்கான முயற்சிகளில் ஈடுபடவும் செய்துள்ளன. ஐரோப்பாவிலிருந்து ஏற்கனவே இரண்டு நாடுகள் நிரந்தர உறுப்பினர்களாக உள்ள நிலையில் ஜெர்மனியையும் ஒருவேளை முன்மொழியலாம். இந்த நாடுகள் எல்லாம் ஐநாவில் நிரந்தர உறுப்பினர் ஆவதற்கான தகுதி படைத்த நாடுகள் என்றாலும் அதில் மிக அதிக வாய்ப்புள்ளது இந்தியாவிற்குத்தான். இந்த நாடுகளை எல்லாம் உட்படுத்திக் கொண்டுள்ள ஒரு பாதுகாப்பு சபைதான் வேண்டுமே தவிர அதல்லாமல் பாதுகாப்பு சபை எந்த மதிப்பும் இல்லாத ஒன்றாக மாறியுள்ளது என்பதை இந்தியா உறுதிபட கூறுகிறது. தற்போதைய நிரந்தர உறுப்பினர்களாக உள்ள நாடுகளுடன் இந்தியாவிற்கு நல்ல நட்பு நிலவுகிறது. ஆனால் ஐநா விஷயத்தில் நடக்கும் அநீதிக்கு எதிராக இந்தியா தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறது. இந்த விஷயத்தில் மிக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து உயர் குரலில் வெளிப்படுத்தும் ஒரே நாடு இந்தியாதான். அதிலும் இந்தியாவை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று கூறவில்லை, மேலும் ஐந்து நாடுகளை சேர்க்க வேண்டும் என்பதாக உள்ளது இந்தியாவின் கோரிக்கை. அவ்வாறு கூறுவதால் அதிகப்படியான நாடுகளின் ஆதரவு இந்தியாவிற்கு கிடைக்கும். இது மிகவும் தந்திரபரமான ஒரு நகர்வு என்பதில் சந்தேகமில்லை. அடுத்து பாதுகாப்பு சபையின் நிரந்தர உறுப்பினர்கள் மட்டுமல்ல, தற்காலிக உறுப்பினர்களின் எண்ணிக்கையையும் அதிகரிக்க வேண்டும் என்று கோருகிறது பாரதம். அப்படியாகும்போது மேலும் அதிகப்படியான நாடுகளின் ஆதரவும் இந்தியாவிற்கு கிடைக்கும். அதாவது ஐநாவில் நிரந்தர உறுப்பினர்களாக உள்ள நாடுகளை தவிர அனைத்து நாடுகளின் ஆதரவும் இதன் மூலம் உறுதி செய்யப்படுகிறது. உலகின் பெரும்பாலான நாடுகள் இந்த அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என்று விரும்புகின்றன. ஆனால் அவர்களால் வெளிப்படுத்த முடியவில்லை. காரணம், இந்த ஐந்து நாடுகளும் மிகவும் சக்தி வாய்ந்த நாடுகளாக உள்ளன. இவற்றுள் ஏதேனும் ஒரு நாட்டின் உதவி மற்ற நாடுகளுக்கு தேவையாக உள்ளது. அதனால் மற்ற நாடுகள் எதுவும் இந்த விஷயத்தை தீவிரமாக எதிர்க்க துணிவதில்லை. இதுவரை ஒரு சரியான தலைமை இல்லாமல் இருந்த, குரல் கொடுக்க யாரும் இல்லாமல் இருந்த குளோபல் சவுத் நாடுகளின் குரலாக இப்போது இந்தியா ஒரு நாயகனாக உயர்ந்துள்ளது. வெறும் ஐந்து நாடுகள் உலக விஷயங்களை கட்டுப்படுத்துகின்றன. அதுவும் அவர்களின் வசதிக்கேற்ப அவர்களுக்குள் நல்ல புரிதலோடு இந்த உலகத்தை வஞ்சிக்கிறார்கள். காரணம், அவர்கள் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுப்பார்கள். போட்டி போடுவது போல் தெரிந்தாலும் அவர்களுக்குள் சண்டையிட மாட்டார்கள். அந்த ஐந்து நாடுகளில் ஏதேனும் ஒரு நாடு படையெடுத்தாலும் கண்டுகொள்ள மாட்டார்கள். அந்த ஐநா சபை உலக அமைதிக்காக உருவானது என்று வேறு சொல்லிக் கொள்கிறார்கள். ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை எடுத்துக்கொண்டால் உலக அமைதிக்காக உருவாக்கப்பட்ட ஐநா பாதுகாப்பு சபையில் நிரந்தர உறுப்பினராக உள்ள ரஷ்யா உக்ரைன் மீது படையெடுத்து ஒரு போருக்கு காரணமாக அமைந்துள்ளது. அந்த நிலைக்கு ரஷ்யாவை கொண்டு சேர்த்தது மற்ற நிரந்தர உறுப்பினர்களாக உள்ள நாடுகள்தான். அமெரிக்காவும் பிரிட்டனும் சேர்ந்து உக்ரைனை நேட்டோவில் சேர்க்க முயற்சித்த காரணத்தால் தான் ரஷ்யா உக்ரைன் மீது தாக்குதலை தொடுத்தது. மொத்தத்தில் இன்று உலகில் எங்கெல்லாம் என்னவெல்லாம் பிரச்சனைகள் உள்ளனவோ அங்கெல்லாம் மூல காரணமாக இருப்பது உலக அமைதிக்காக உருவான ஐநா பாதுகாப்பு சபையில் நிரந்தர உறுப்பினர்களாக உள்ள ஐந்து நாடுகளும் தான்.
உலகிலுள்ள அனைத்து பிரச்சனைகளிலும் இந்த ஐந்தில் ஏதேனும் ஒரு நாட்டின் பங்களிப்பு நிச்சயம் இருக்கும். நிரந்தர உறுப்பினராக உள்ள ரஷ்யா உக்ரைன் மீது படையெடுக்கிறது. அதற்கு காரணமாகவும் படையெடுப்பிற்கு பிறகு போரை நீடிப்பதற்கு உக்ரைனுக்கு உதவியாகவும் மற்ற மூன்று நிரந்தர உறுப்பு நாடுகள் இருக்கின்றன. மற்றொரு நிரந்தர உறுப்பினரான சீனா ரஷ்யாவிற்கு ஆதரவாக உள்ளது. இந்த ஐந்து நாடுகளும் தான் உலகில் அமைதியை நிலைநாட்டுகிறோம் என்று சொல்லிக்கொள்ளும் நிரந்தர உறுப்பினர்கள். அதேபோல இஸ்ரேல் ஹமாஸ் போரில் ஹமாஸுக்கு ஆதரவாக ரஷ்யா, சீனா ஆகிய இரண்டு நிரந்தர உறுப்பு நாடுகள் உள்ளன. மறுபுறத்தில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக மற்ற மூன்று உறுப்பு நாடுகளான அமெரிக்காவும் பிரிட்டனும் பிரான்சும் உள்ளன. இவ்வாறு உலகில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திலும் ஐநா பாதுகாப்பு சபையின் நிரந்தர உறுப்பினர்களாக உள்ள நாடுகள் ஏதேனும் ஒரு விதத்தில் தலையிட்டிருப்பார்கள், ஏதேனும் ஒரு தரப்பை ஆதரிப்பார்கள். சீனா உலக அமைதியை குலைப்பதற்காகவே உருவான ஒரு நாடு என்ற விதத்தில் நடந்து கொள்கிறது. போர்கள் நடக்காமல் உலகில் அமைதியை நிலைநாட்டுவதற்காக உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படும் ஐநா பாதுகாப்பு சபையின் நிரந்தர உறுப்பினராக உள்ள சீனா பிலிப்பைன்சுடன் பிரச்சனை செய்கிறது. தென்சீன கடல் முழுவதும் தமது சொத்தாகவே கருதுகிறது சீனா. அதனால் அங்கு பிலிப்பைன்ஸ் நாட்டின் படகுகள் ரோந்து பணியில் ஈடுபடக்கூட முடியாத விதத்தில் அட்டூழியங்களில் ஈடுபடுகிறது சீனா. மறுபுறத்தில் இந்தியாவுடன் எல்லை பிரச்சனை உள்ளது, வியட்நாமுடன் பிரச்சனை உள்ளது, தாய்வானை ஆக்கிரமிப்பதை தமது தலையாய நோக்கமாக கொண்டுள்ளது. உலகெங்கும் பல ஜனநாயக நாடுகளில் சதி செயல்களை அரங்கேற்றி அந்த நாடுகளை வீணடித்துக் கொண்டுள்ளது. சிறந்த உதாரணம் இலங்கையும் பாகிஸ்தானும் தான். அதேபோல உலகம் முழுவதையும் தமது சொல் கேட்கும் விதத்தில் ஆதிக்கம் செலுத்த முயற்சிக்கிறது சீனா. இவ்வாறு உலகில் அமைதியை நிலைநாட்டுவதற்காக உருவாக்கப்பட்ட ஐநா அமைப்பின் நிரந்தர உறுப்பினர்களாக உள்ள நாடுகள்தான் உலகில் நடக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணமாக உள்ளன. செய்வதை செய்துவிட்டு உலக அமைதிக்காக செயல்படுவதாக அவர்கள் கூறுவார்கள். இந்த ஐந்து நாடுகளின் அநீதியான ஆதிக்க நிலையை யாரேனும் தட்டி கேட்கத்தானே வேண்டும். உலக நாடுகள் இந்த ஐந்து நாடுகளுக்கு முன்னில் அடிமை மனநிலையில் தான் அடங்கி கிடக்கின்றன. பெரும்பாலான நாடுகள் இந்த ஐந்தில் ஏதேனும் ஒரு நாட்டின் அடிமை போல் சொல் பேச்சு கேட்கும் பிள்ளையாகவே உள்ளன. காமன்வெல்த்தின் பெயரைச் சொல்லி இப்போதும் பத்து பதினைந்து நாடுகளின் தலைவராக பிரிட்டிஷ் மன்னர் தான் உள்ளார். அதாவது அந்த நாடுகளின் பிரதமர்களுக்கு மேல் அதிகாரமுள்ளவராக பிரிட்டிஷ் மன்னர் இருக்கிறார். அதுபோல பிரான்சிற்கும் சில நாடுகள் மீது ஆதிக்கம் உள்ளது. இந்நிலையில் உலகில் மற்ற நாடுகளுக்காக குரல் கொடுக்கும் விதமாக ஒரு தலைவர் இல்லை அல்லது ஒரு நாடு இல்லை. இப்போது இந்தியா அந்த நாடுகளுக்காகவும் இந்த ஐந்து நாடுகள் செய்யும் அநீதிகளுக்கு எதிராகவும் குரல் கொடுக்கிறது. அந்த ஆற்றலை தந்திரபரமாக இந்தியா தாமாகவே உருவாக்கி கொண்டுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த ஆற்றலோடு கேட்பாரின்றி கிடந்த குளோபல் சவுத் நாடுகளின் தலைமைக்கு அந்த நாடுகளின் பிரதிநிதியாக அவர்களுக்காக குரல் கொடுக்கும் ஒரு பெரும் சக்தியாக உருவெடுத்துள்ளது பாரதம். இன்று இந்தியா இங்கிருந்து ஏதோ பேசவில்லை. ஐநாவில் உலக தலைவர்கள் பிரதிநிதிகளின் முன்னில் முகத்தை நோக்கி கோபம் கலந்து அழுத்தமாக கூறுகிறது, இந்தியாவையும் குளோபல் சவுத்தையும் விட்டுவிட்டு இந்த ஐநாவிற்கு எந்த முக்கியத்துவமும் இல்லை என்று. அந்த சப்தம் புறக்கணிக்கப்படும் நாடுகளின் தலைவராக அவர்களின் குரலாக இந்தியா உள்ளதென்ற செய்தியை உணர்த்துகிறது என்பதுதான் உண்மை நிலவரம்.